ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Pattukkottai உள்ள கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 முட்டை Fully Automatic Incubator பார்த்தீங்கன்னா அவங்க நேர்லேயே வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thanjavur District Peravurani. நம்மக்கிட்ட கொரியர் சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் இருக்குது, எம்எஸ்எஸ் இருக்குது, ரத்திமினா இருக்குது. நீங்கள் எந்த பார்சலில் சொல்லியிருக்கீங்களோ அந்த பார்சலில் நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சிருவோம் ட்ராக்கிங் பில்லோட. இது 200 முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி போகுது. இது இப்போ நம்ம இப்போ டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். டெஸ்டிங் முடிச்சோடனே அவங்க நேர்லேயே வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ இதை கூட நான் அட்டாச் பண்ணுறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள automatic full automatic incubator available இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா 2 நாளில் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் 2 நாளில் உங்கள் கைக்கே வந்துடும். அது மாதிரி அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வாங்கல, வெளியில் வாங்கியிருந்தீங்க, ஹேச்சிங் ரிசல்ட் சரியில்லை அப்படின்னா நம்ம அந்த கம்பெனி மிஷினையே நம்ம சர்வீஸ் பண்ணி இப்போ உள்ள மாடலுக்கு நம்ம அப்கிரேடும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்கும் இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோவை, என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோ ஒரு லென்த் வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேண்டவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் நம்ம பிளேஸ்க்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க காரில் வந்திருக்காங்க. அவங்க காரில் நம்ம இப்போ அவங்க சீட்டை மிஷின் வைக்க முடியல, அதனால் சீட்டெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வச்சு அமுச்சு விட போகிறோம். Okay guys, thank you.